Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். ஜூனாகத், அதாவது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அது. இங்கே வந்து ராஜேஷ் சோலங்கிங்கிற ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய மகன் சஞ்சய் சோலங்கி. இவர் வந்து கடத்தப்பட்டு அந்த தொகுதி பாஜக எம்எல்ஏ ஜோதி ராணி அவருடைய மகனை வந்து கடத்தி வச்சிருக்கிறதா இவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதோடு இல்லாமல் அவர் அங்கே கொண்டு போய் வச்சு அடித்து அவரை வந்து மன்னிப்பு கடிதங்க எழுதி கேட்டு என்னென்னமோ பயங்கரமாக சித்திரவதைகள்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அங்கே பயங்கரமாக போராட்டமாக உருவெடுத்திருக்குது. குஜராத் முழுக்க தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரொம்பவும் பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த எம்எல்ஏவை பதவி விலக செய்யணும், அவருடைய அந்த எம்எல்ஏ, அவருடைய ஹஸ்பண்டு, அவருடைய பையன், இந்த 3 பேரையும் நீங்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கணும், அவருடைய அதாவது கட்சி பதவியெல்லாம் பறிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட டிமாண்டு. இது பெரிய போராட்டமாக வலுத்து போய் வேறு வழி இல்லாமல் இப்போ அவருடைய இந்த எம்எல்ஏவுடைய மகனை வந்து கைது பண்ணியிருக்குது காவல்துறை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தந்தை என்ன சொல்கிறாருனாக்கா, பையன் வந்துட்டான், பையன் வந்து விடுவிச்சிட்டாங்க. இவங்க வந்து ஓவராக ப்ரெஷர் அதிகமாகுதுன்னு தெரிஞ்ச உடனேயுமே உடனே தான் பணிஞ்சிருவாங்களே அவங்க. அதனால் அவர் தந்தை என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து இன்னும் 2-3 நாளில் கூட்டமாக சேர்ந்து காந்தி நகரை நோக்கி பேரணியாக வருவோம், முதல்வர், கவர்னர், பாஜக தலைவர்களிடம் மனு கொடுப்போம். அதற்கு எந்த பலனும் இல்லைன்னு வச்சுங்களேன், நான், என்னுடைய குடும்பம், என்னுடைய சுற்றத்தார்கள் ஒரு 150 பேர் 200 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இஸ்லாம் மதத்தை நாங்கள் தழுவ போகிறோம், வேறு வழியே இல்லை. எங்களுக்கு வந்து சகோதரத்துவத்தை போதிக்குது, எங்களை வந்து அன்பாக அரவணைக்குது, எங்களை வந்து மனிதனாக மதிக்குது. எனவே அந்த மதத்தை நோக்கி நாங்கள் போகிறோம். எங்களுடைய பிள்ளைங்களை வந்து அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுப்போம். அதன் மூலியம் வந்து எங்களுடைய ஏற்கனவே எங்களுடைய சொந்தங்கள் பல பேர் அது மாதிரி திருமணம் முடித்து நல்லா சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குறாங்க. நாங்கள் வந்து இனி இந்த மாதிரி இழிவு நிலையை அடைஞ்சு பிரச்சனைகளை சுமந்துக்கிட்டு நாங்கள் வாழணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் இஸ்லாத்துக்கு மாறத்துக்கு தயாராக இருக்கிறோம். இந்த பிரச்சனையை வந்து பிஜேபி எங்களுக்கு ஒழுங்கான முடிவு கொடுத்து எங்களை வந்து ஒரு மனிதனை மதிக்கலைன்னாக்க நாங்கள் இஸ்லாத்தை தழுவுறதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த மக்களும் இப்போ கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. அதான் பாருங்கள், அந்த செய்தி வந்திருக்குது. On Wednesday Rajesh Solanki went to the office of the Junagadh district collector and collected applications forms to seek the state government's permission for religious conversion. எல்லாம் அதாவது பேப்பருக்கு பேர் எல்லாமே வாங்கிட்டாங்க, அதாவது மதம் மாற்றத்துக்காக உள்ள பேப்பர்கள்லாம். The move came days after he told the media on July 6 that he and around 150 members of the extended Solanki family would convert to Islam if the BJP ஒத்துக்கலைனாக்க இவருடைய கேட்கக்கூடிய அந்த டிமாண்டுகள்லாம் வந்து அப்படியே சட்டை செய்யாமல் அலட்சியமாக விட்டாங்கன்னாக்க எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் வந்து இஸ்லாமிய மதத்தை தழுவுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதுலேயும் வந்து குஜராத் மாநிலம், மோடியோடைய மாநிலம், ரொம்பவும் கௌரவ பிரச்சனை வேறு இது அவங்களுக்கு. அதனால் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அவங்க உறுதியாக இருக்கிறாங்க, நாங்கள் வந்து குரூப்பாக சேர்ந்து இஸ்லாம் மதத்துக்கு நாங்கள் மாறப்போகிறோம். இதனால் அது பெரிய தலைவலியாக இருக்குது. இஸ்லாத்தை எப்படியாவது தொடச்சி எறியணும் இந்தியாவிலேருந்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ இது என்ன புது தலைவலி, புதுசு புதுசாக வராங்களே. அதான் நான் ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன். இப்போ அமித்ஷா, மோடி, யோகி ஆதித்யநாத் எல்லாம் பிளான் பண்ணி இந்த உத்தரகாண்ட்லலாம் முஸ்லீம்கள்லாம் காலி பண்ணிட்டாங்கல்ல, அந்த மாதிரி காலி பண்ணி வச்சுட்டாக்க புதுசாக மதம் மாறவங்களை என்ன பண்ணுவாங்க? அது ஒன்று இருக்குல்ல. சரி, அது ஒன்று போட்டோம். அடுத்தாப்புல பாருங்கள், இப்போ முகேஷ் அம்பானியோட பையன் திருமணம் ரொம்ப சூப்பராக நடந்துச்சுல்ல, அதில் வந்து நீடா அம்பானி வந்து காயத்ரி மந்திரம் பொறிக்கப்பட்ட சேலையை வந்து போட்டு உடுத்திருக்காங்க. அதான் நீங்கள் பார்க்குறீங்க அந்த படத்தில். அதை போட்டுட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க பல பல மாதிரியாக. மகன் ஆனந்த் அம்பானியோட திருமணத்தில் இந்த சேலையை அணிஞ்சிருந்தார். பார்ப்பவர்கள் அனைவருமே இது பற்றியே பேசினார். பயங்கரமான விலை உள்ள சேலை இது. ரெண்டாவது, வெளிநாட்டு பத்திரிகைகள்லாம் ரொம்பவும் பிரச்சனைகள் பண்ணுறாங்க. இது என்ன, இது நாடு வந்து எவ்வளோ பெரிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்குது, அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் இந்த பணத்தை. இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்துலாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கொண்டு வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செய்கிறாங்களே, இது வந்து என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவன்லாம் வந்து காரி துப்புறானுங்க வெளிநாட்டுக்காரங்களாம். இப்போ இதில் வந்து சங்கிகளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த நடிகை சர்மிளா வந்து கேட்குறாரு, சங்கி கூட்டமே இதற்கு என்ன பதில், ஏன் வாய் மூடி மௌனம் அப்படிங்கிறாங்க சர்மிளாங்கிற நடிகை. சங்கி கூட்டமே இதுக்கு என்ன பதில் சொல்கிற, வேறு யாராவது ஒன்று பண்ணிட்டாக்க உடனே தாம் தும்னு குதிக்கிறியே, இந்த காயத்ரி மந்திரம் எவ்வளோ புனிதமானது இந்துக்களுக்கு நமக்கெல்லாம், அதை வந்து காலுக்கு அடியில் போட்டுட்டு அதுக்கு மேலே காலுக்கு மேலே கால் போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க, மமதையோடு உட்காந்துருக்காங்களே, இதை பற்றி உங்களுடைய எதிர்ப்பு என்ன, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கலை, உங்களுக்கு வந்து அதாவது ஏழைகள் தான் பிரச்சனையா, பணக்காரர்கள் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்மிளாங்க அந்த நடிகை கேட்குறாங்க. அது சங்கிகள் தான் பதில் சொல்லணும். காயத்ரி மந்திரம் அவர்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை வந்து சேலையில் யாராவது போடுவாங்களா? சேலை வந்து எவ்வளோ இடங்களில் படக்கூடியது, எப்படி எப்படிலாம் அதை யூஸ் பண்ண போகிறோம், அதில் வந்து நம்ம காயத்ரி மந்திரத்தை போடலாமா? இதெல்லாம் வந்து சங்கிகள் தான் கேட்கணும். ஏன்னா அவர்கள் தானே இந்து மதத்தை காக்கிறதுக்காக புறப்பட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. அவர்கள் கேட்பாங்க, அவர்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம்.